ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி clay வச்சு க்யூட்டாக ஏதாவது பண்ணலாமா? ஸோ நான் இதில் angrybird தான் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, மூணு பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அந்த ஏர் ட்ரை clay எடுத்து அதை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பெரிய ரோலாக பண்ணுறதுனால நிறைய கிராக்ஸ் இருந்தது. ஸோ அதனால் விடாமல் ரோல் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே வந்து ஒரு சாண்டில் கலர் மாதிரி எடுத்து அதை வந்து தட்டையாக வந்து ரோல் பண்ணிக்கிட்டேன். செம்ம சாட்டிஸ்ஃபைங்காக இருந்ததுங்க இது பண்ணுறதுக்கு. அதை பண்ணி கீழே அதுக்கு வந்து ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். அண்ட் மேலே வந்து அதுக்கு முடி மாதிரி இருக்கும்ல ரெண்டு, ஸோ அதுக்காக ரெண்டு ரெட் கலர் clay வந்து யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். அண்ட் முக்கியமானது இதோடைய மூக்கு. ஸோ மூக்கும் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் இது பண்ணிவிட்டு கண்ணு ஸ்டிக் பண்ணிட்டு அண்ட் ஆல்சோ அந்த ஐப்ரோஸும் இது பண்ணிட்டேன். பின்னாடி இந்த டெய்ல் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதை ஸ்டிக் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. பட் எப்படியோ அந்த டூல்லாம் வச்சு அதை அப்படியே இது பண்ணி பண்ணிட்டேன். அண்ட் இப்போ இதுக்கு வந்து கண் வரைய போகிறோம். ஸோ அதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஃபைன் டிப் ப்ரெஷ் எடுத்து இதுக்கு ஐஸ் வந்து ட்ரா பண்ணிட்டோம். ஸோ இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஹை கிளாஸ் வார்னிஷ் வந்து அடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வார்னிஷ் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஷைனிங்காக இருந்தது. ஸோ அதை வந்து முடிச்சாச்சு. அதை காய வச்சுட்டு அடுத்து எல்லோ கலர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லோ கலர் வந்து நமக்கு யூஸ்வலாக ரவுண்டாக இருக்காது, அது ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரோல் பண்ணிட்டேன். அண்ட் கண்ணுக்கு வந்து ரெண்டு இது ஓட்டை மாதிரி பண்ணிவிட்டு கீழே வந்து அதுக்கு பீச் கலர் மாதிரி கொடுத்தோம். பட் இதுக்கு வந்து நம்ம ஒயிட் கலர் கொடுக்க போகிறோம். இந்த மெத்தட் மட்டும் எனக்கு செம்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க. அந்த கிளாஸை வச்சு அதை ரோல் பண்ணி அதை அமுக்கும் போது ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐப்ரோஸ் இதுக்கு வந்து நல்லா ஆரஞ்சு கலர்லேயே பண்ணிக்கிறோம். அண்ட் ஐப்ரோஸ் ஒரு கலர்லேயும் மூக்கு ஒரு கலர்லேயும் பண்ணி இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறோம். இதுக்கும் வந்து பின்னாடி டெய்லு, அதுதான் வந்து கஷ்டமான விஷயம். பட் அதுவும் எப்படியோ கஷ்டப்பட்டு பண்ணியாச்சு. அண்ட் ஆல்சோ இதுக்கு தலையில் அந்த ஸ்பைக்ஸ் மாதிரி இருந்தது, அதுவுமே நம்ம வந்து பிளாக் கலர் clay வந்து ரோல் பண்ணி அந்த டெய்லுக்கு என்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணோமோ அதே மெஷர்மெண்ட்டில் அந்த ஸ்பைக் மாதிரியும் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. இதுக்கும் கண்ணில் வந்து அந்த டீட்டெயிலிங்ஸ் வந்து கொடுத்துட்டு காய வச்சு இதையும் கெசோ கெசோ அடித்து ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கலாம். சாரி, கெசோ இல்லை, வார்னிஷ் அடித்து ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கலாம். பயங்கர ரோல் ஆகுது. அண்ட் அடுத்தது க்ரீன் கலர். க்ரீன் கலர் எனக்கு கொஞ்சம் டார்க்காக தான் இருந்தது. அதனால் அதில் என்ன பண்ணுறேன்னா ஒயிட் கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு ஒரு லைட் க்ரீன் மாதிரி கிடைக்கும். அந்த லைட் க்ரீனும் கிராக்ஸ் இல்லாமல் நல்லா ரோல் பண்ணிங்கன்னா தான் கிராக்ஸ் இல்லாமல் கிடைக்கும். அண்ட் இது டக்கு டக்குன்னு காஞ்சிருது, அதனால் அது காயறக்கு முன்னாடியே வந்து நம்ம டக்கு டக்குன்னு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து மூக்கு வந்து பண்ணிவிட்டு இதுக்கு ரெண்டு காது மாதிரி வந்து ரெண்டு ஸ்டிக் பண்ணிட்டு அண்ட் ஒரு டூல் ஒன்று இருந்தது, அதை வச்சு அப்படியே அழகாக அந்த காதில் வந்து அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அண்ட் ஒயிட் வந்து கண்ணுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது நான் சொன்ன மாதிரி டக்கு டக்குன்னு காஞ்சிட்டனால எனக்கு கண்ணு ஸ்டிக் ஆகலை. அதனால் கொஞ்சம் ஃபெவிகால் யூஸ் பண்ணி நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு கண்ணையும் வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. அடுத்தது இதுக்கு காதில் அந்த ஓட்டை மாதிரி போட்டோம்ல, ஸோ அதில் வந்து நம்ம இந்த பிளாக் கலர் clay வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் மூக்கில் வந்து அந்த ரெண்டு ஹோல்ஸ்க்கு வந்து அதே அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஐப்ரோஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கெலாம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்தது, இது கொஞ்சம் கர்வியாக நம்ம யூஸ்வலாக நம்ம ஐப்ரோஸ்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதையும் நல்லா ஸ்டிக் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இது செய்யும்போது அவ்வளோ டைம்லாம் நமக்கு எடுக்காது, நம்ம ஜாலியாக செய்யலாம். என்ன கொஞ்சம் அங்கங்கே அந்த வார்னிஷ் அடிச்சுட்டு காய வைக்கும் போது தான் டைம் ஆகும். இதுக்கும் ஒரு ஃபைன் டிப் ப்ரஷ் எடுத்துகிட்டு அதுக்கு கண்ணை வந்து ட்ரா பண்ணிக்கிட்டேன். இதுக்கு clay யூஸ் பண்ணலாம், பட் அது எனக்கு ஒன்றும் அவ்வளோ பிரைட்டாக தெரில, அதனால் நான் பெயிண்டே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் நம்ம வார்னிஷ் எடுத்துகிட்டு அடிச்சுக்கலாம். இதுக்கு ரெசின் கூட யூஸ் பண்ணலாம், பட் அது காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பட் வார்னிஷ் வந்து சீக்கிரம் காஞ்சிருங்கிறனால நான் டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் அடிச்சுட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் வந்து அடித்தேன். இது மூணுமே நம்ம இப்போ பண்ணியாச்சு. இதை நல்லா காய வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு அவுட்புட் வீடியோ மாதிரி ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை லாஸ்ட்டில் வருது, அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்னிஷ் வந்து ரெண்டு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஆர்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணும், அட் the same time இது வந்து அந்த கிளாஸி ஃபினிஷ் கிளாஸி எஃபெக்ட் கிடைக்கும். இதுதான் அவுட்புட்டு. இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.